அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு எல்லோருக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம இருக்கக்கூடியது டிசம்பர் மாத கடைசியில். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது அல்லாஹினுடைய அழிவுகள் இறங்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் நபிமார்கள் காலத்திலையும் நிறைய சோதனைகள் இறக்கப்பட்டிருக்கு. நபிமார்கள் காலத்தில் மட்டும் கிடையாது, இப்போவுமே இந்த டிசம்பர் இறுதி 10 நாள் அப்படிங்கிறது சுனாமி, பூகம்பங்கள், இன்னும் மழை வெள்ளம், புயல் காற்று, இந்த மாதிரி நிறைய அழிவுகள் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா கூட்டம் கூட்டமாக மனிதர்களை அழிச்சுக்கிட்டும் இருக்கிறான். இன்னும் மக்கள் இந்த மாசத்துல அதிக அளவில் பாதிக்கப்பட்டுட்டும் இருக்கிறாங்க. இந்த சோதனைகள் எல்லாமே ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான், ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. ஒரு சில குடும்பத்திற்கும் அல்லாஹ் தருவான். ஒரு சில மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த மாதிரியான சோதனைகளை இறக்குவான். அப்போ இந்த மாசத்துல நம்ம சோதனைகள்ல இருந்து நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இன்னும் இந்த மாசத்துல நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதம் நோயாக இருக்குது, குடும்பத்தில் ஒன்று போக ஒன்று, ஒவ்வொருத்தருக்கும் சளி, காய்ச்சல், இந்த மாதிரி நிறைய சோதனைகள் வருது, இன்னும் இந்த மாசத்துல கடன் பிரச்சனையும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. காரணம், இந்த மாசத்துல சில அழிவுகள், சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். அல்லாஹ் தஆலா படைத்த எல்லா நாளுமே சிறந்த நாள் தான், சிறந்த மாதங்கள் தான். ஆனாலும் ஒரு சில மாதங்கள்ல அல்லாஹ் சோதனையை காட்டியிருக்கிறான். இன்னும் இன்று வரைக்கும் நாமும் அதை கவனிக்க முடியும். நபிமார்கள் காலத்துல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் இப்போவும் நம்மளும் பார்க்கக்கூடிய அளவிற்கு நிறைய சோதனைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு தான் இருக்கான். அதனால இந்த மாசத்துல இருந்து பெண்கள் கட்டாயம் உங்களோட குடும்பத்தை அதிக அளவில் கவனிச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தை பார்க்குறதுல கூடுதலான அக்கறை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரியான சோதனைகள், இந்த மாதிரியான தனிப்பட்ட முறையில் நம்ம குடும்பத்துக்கு எந்த விதமான முசீபத்துக்களும் வரக்கூடாது. இன்னும் இருக்குது, ஏற்கனவே நோய் இருக்குது, ஏற்கனவே கஷ்டம், கடன் பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு கட்டாயம் நிறைய தீர்வுகள் இருக்குது. இன்றைக்கி அந்த தீர்வுகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்களும் ஓதுங்க, உங்களோட குடும்பத்தாரையும் ஓத சொல்லுங்க, உங்களோட பிள்ளைகளை கூட ஓத சொல்லுங்க. இல்லை அவங்க ஓத மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாமே பிடிக்காது, அவங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓதி தண்ணியில் ஊதி அவங்களுக்கு தினமும் கொடுத்துட்டு வாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை கொடுப்பான், நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பான், நல்ல மனநிலையை கொடுப்பான், நல்ல குணத்தை கொடுப்பான், நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுப்பான். எனவே இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட அந்த சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய முசீபத்துக்கள்ல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த அமல் என்ன அப்படின்னா, முதல்ல கண்டிப்பாக நம்ம எல்லோருமே காலையிலும் இரவுலையும் நம்ம சூரா ஃபாத்திஹாவை 3 தடவை ஓதிக்கணும். நமக்கு நாமளே ஓதுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஓதி ஊதி உள்ளங்கையில் ஊதி நீங்கள் உங்களோட உடல் முழுக்க தடவிக்கோங்க. இல்லை நீங்கள் உங்களோட குடும்பத்தாருக்கும் சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா தண்ணியில் ஊதி அந்த தண்ணியை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அல்லது அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் சமைச்சு நீங்கள் அந்த உணவுப் பொருளை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. எனவே முதல்ல சூரா ஃபாத்திஹாவை நம்ம 3 முறை ஓதிக்கலாம். ஏன்னா ரசூல்லா சொல்லிட்டாங்க, இந்த சூரா காய்ச்சல் முதல் சக்ராத் வரைக்கும் நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் நோய்களிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியது, பாதுகாப்பு அரண். அதனால் இந்த சூறாவை நீங்கள் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. இந்த ஆயத்துல் குர்ஷியை பற்றியும் நமக்கு தெரியும். இதுவும் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரண் தான். இதை யார் ஓதுறாங்களோ அவங்க வீட்டு பக்கம் கூட ஷைத்தான் நெருங்க மாட்டான், ஷைத்தான் விருண்டோடுவான். அதனால் இதை நம்ம கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் 3 தடவை ஓதிக்கலாம். அடுத்தது சூரா பக்ராவினுடைய கடைசி வசனம் ஆமன ரசூலு அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த வசனத்தை நீங்கள் காலையிலும் மாலையிலும் 3 தடவை ஓதிக்கோங்க. இது நமக்கு ஒரு ஒளியாக அல்லாஹ் தஆலா கொடுத்த அற்புதமான ஒரு வசனம். அது மட்டுமல்ல, இதை யாருடைய வீட்டில் 3 தடவை காலையிலையோ அல்லது இரவுலையோ ஓதுறாங்களோ ஷைத்தான் 3 நாளைக்கு நெருங்க மாட்டானாம். அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட கூட நெருங்க மாட்டானாம். இன்னும் அவங்களுடைய குடும்பத்தில் 3 நாளைக்கு எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் எந்த விதமான கூச்சல் குழப்பங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் இருக்காதாம். அதனால இதுவும் பாதுகாப்பு அரண் தான். ஷைத்தான் கிட்ட இருந்து முசீபத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது. எனவே இதையும் நீங்க காலையிலும் மாலையிலும் 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே அவசியம் ஓத வேண்டியது அப்படின்னா பாதுகாப்புக்கு மிக மிக முக்கியமானது ரசூல்லா சொல்லி கொடுத்தது. ரசூல்லா இறுதி நாள் வரையும் அவங்க வழமையாக கடைபிடித்தது என்ன அப்படின்னா 4 குல் சூரா. நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? குல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இதில் 4 சூறா இருக்குது. அந்த 4 சூறாவையுமே நம்ம காலையிலும் மாலையிலும் மும்மூணு தடவை நம்ம ஓதிக்கணும். இதுதான் இருக்கிறதுல பாதுகாப்புக்கு மிக மிக முக்கியம். இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் இதில் அவ்வளோ பாதுகாப்பு இருக்குது. இந்த சூறாவை காலையிலும் மாலையிலும் ஓதனாலே போதும், எந்த விதமான கஷ்டமோ கடனோ முசீபத்தோ ஆபத்தோ பிரச்சனையோ நமக்கு வராது. எதிர்மறையான சிந்தனை கூட இருக்காது. எல்லாமே அமைதியாக நிம்மதியாக ராகத்தா போகும். இதை பற்றி ஒரு சம்பவம் கூட இருக்குது. அதாவது ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட நடு இரவுல கப்பல் பிரயாணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு பெரிய ஒரு பிரளயம், ஒரு வெள்ளப்பெருக்கு மாதிரி ஒரு புயல் காற்றோட வருது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் யார் என்ன அப்படின்னு தெரியாத அளவிற்கான ஒரு புயல், யாருமே எதையுமே சிந்திக்க முடியாத அளவிற்கான ஒரு புயல், யார் எங்க இருக்காங்கன்னே தெரில.
அப்போது அந்த கப்பலே கவிரக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கப்பலை வந்து இவங்க வந்து வழி நடத்துகிறாங்க. அந்த பிரளயமே அவங்களுக்கு வந்து லேசாகிறது. அதற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாமே கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே எங்களுக்கு தெரியலை, அப்போது நீங்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சி அந்த கப்பலை வந்து நீங்கள் சரியான முறையில் வழி நடத்துனீங்க அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாமா, நான் காலையிலும் மாலையிலும் இந்த 4 குல்சூராவை 3 தடவை ஓதிட்டு வர்றேன். இது வந்து நமக்கு பாதுகாப்பும் கொடுக்கும், சரியான முறையில் நம்மளை வந்து வழி நடத்தவும் செய்யும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்களாமா. இது வந்து நம்ம உதாரணமாக தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய இருக்குது இல்லையா? இது வந்து கப்பல் அப்படிங்கிறது ஒரு சம்பவமாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நம்ம உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி நம்ம ரொம்ப இன்னைக்கு நம்ம எல்லாமே உடஞ்சு போயிட்டோம், இன்னைக்கு இது நடந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே இருக்கிறோம். தினம் தினம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கடந்து தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரியான தருணங்களை எதிர்கொள்றதுக்கு கட்டாயம் இது போல் ரசூல்லா சொல்லி கொடுத்ததை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அதுலேருந்து நம்ம ஈஸியாக அந்த பிரச்சனையை நடக்க விடாமல் நம்மளால் தடுக்க முடியும். அதை தான் நம்ம வந்து இதிலிருந்து ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கணும். அதனால் 4 குல்சூராவை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அதோட ரசூல்லா நமக்கு பாதுகாப்பிற்காக கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துவா இருக்குது. இந்த துவாவையும் நீங்கள் வளமையாக காலையிலும் மாலையிலும் மும்மூன்று தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன எல்லாமே சூறாக்கள், அது வந்து தூய்மையான நிலையில் இருந்து தான் ஓதணும். ஆனால் நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க, உங்களோட குடும்பத்தையும் உங்களையும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு துவாவை நீங்கள் தாராளமாக ஓதிக்கலாம். அதுதான் பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹுவின் பெயரால் பாதுகாப்பு தேடுகிறேன், அவனது பெயருடன் பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்க முடியாது, அவன் செவியுறுவோனும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது. இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் நான் இதில் சொல்லக்கூடிய எல்லா அமல்களையுமே நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். இன்னும் உங்களோட குடும்பத்தையும் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் மகிழ்ச்சிகரமாக நீங்கள் பார்த்துக்க முடியும். ஏன்னா குடும்பத்தில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிலிருந்து நம்ம எப்போ வெளியில் வருவோம், எப்போ சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு தரும். ஏன்னா முசீபத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் எல்லா பிரச்சனையுமே வந்துடும். எனவே அனைத்து முசீபத்துக்களையும் விரட்டி உங்களுக்கு நீங்களே ஒரு சந்தோஷமான மனநிலையை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கட்டாயம் இந்த அமல்களை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையுமே மிக மோசமான முசீபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்பான சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. 1 கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா 1 கிலோ ஃப்ரீ. அதோட நம்மளோட கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு 100 கிராமும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.